வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஒரு மரத்தை பார்க்கிறோம். மரம் நாற்பது அடி உயரம், இருபது அடி அகலம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய மரம் நம்ம கண்ணுல வந்து பிரதிபலிச்ச பிறகுதான் அதை பார்க்கிறோம். இங்க எவ்வளவு இருக்குது அந்த மரம்னா ஒரு சின்ன கொசு அளவில் தான் இருக்கு. இன்னொருத்த பார்த்தா தெரியும், அந்த மரம் நம்ம கண்ணுல தெரியுது, கொஞ்சம் கூட குறையாத எல்லாமே. ஆனா மரம் எப்படி இருக்குது? சுருங்கி இருக்குது. அதே கோணத்துல இன்னும் போற போது மூளையில வர்ற போது புள்ளி ஆயிடும். ஆனா அந்த புள்ளியிலே மரம் இருக்கு, ஒடுங்கு. அதுல இருந்து நம்முடைய ஜெனட்டிக் சென்டர் கருமையம், அது ஓட்டக்ஸ்ன்றது, அதாவது எல்லா ஆற்றலையும் சுருக்கி அழுத்தி வைத்துக் கொண்டு இருப்பாக வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய இறைநிலையினுடைய ஒரு ஏற்பாடு. அங்க இந்த புள்ளியை இழுத்து அங்க எத்தனையோ புள்ளி இதுக்கு முன்ன இருக்குதே, புள்ளியோட புள்ளி புள்ளியோட புள்ளிய வச்சுக்கணும். அதாவது நிழல் அலைன்னு சொல்றாங்க. நிழல் அலைன்னா இப்போ ஒரு ஆளோட ஆள் நிக்கிறாங்க, அதுக்கு மேல உள்ள போக முடியாது. ஒரு ஆளுக்குள்ள இன்னொரு ஆள் போக முடியுமா? போக முடியாது. அதே போல ஒரு அணுவோடு அணு நின்னுதுன்னா வெறுக்குது, உடல் வருது. ஆனா நிழலோட ஒருத்தர் நிக்கிறாங்க, அந்த அணு நிழல் இருக்குது. இன்னொருத்தர் நிக்கிறாங்க அல்லது ஓடுறாங்க, அந்த நிழலோட நிழல் நிக்குது. அது பெருக்குமா? நிழலோட நிழல்னா அடங்கிடும். அது போல நீங்க நேத்து பார்த்தது இன்னொரு மரம், அதுவும் இதே போல புள்ளியாகி அலையாகி அங்க ஒடுங்கி நிக்குது. இன்னைக்கு பார்த்தது இது வேப்ப மரம், நேத்து பார்த்தது பனை மரம். அது ரெண்டும் தான் ஒன்னோட ஒண்ணுதான் போயிருக்கு. அது போல ஆயிரம் காட்சிகள் உள்ள இருக்குது, ஒன்னோடு ஒண்ணு கெடாத எல்லாமே அப்படியே இருக்குது. அந்தந்த மன சுழல் அலை வர்ற போது நான் அங்க என்ன பார்த்தேன்? பனைமரம். உடனே you are adjusting your mental frequency to understand that phenomena. அந்த இதை எண்ணி எடுக்கிறதுக்கு உங்க மனச்சுழலை மன அலைய அது சரிப்படுத்துறீங்க. உடனே அடங்கி இருக்கக்கூடிய ஒடுங்கி இருக்கக்கூடிய நிழல்ல இருந்து அந்த நிழல் மேல வந்து மூளையில வந்து அடிபட்டு அது காட்சி ஆகுது. மூளை செல்களுக்கு அந்த அலைய, அதாவது வெளியில இருந்து வாங்கி அலையாக்கி கருமையை அனுப்பும். கை கருமையத்துல எடுத்து இதுதான் எடுத்து காட்டும். அதுதான் எண்ணம்.
இப்ப உட்கார்ந்தீங்கன்னா எத்தனை எண்ணங்கள் வருது? என்ன ஏற்கனவே என்ன என்ன செய்தீங்க, என்ன செய்யணும்னு நினைச்சீங்க, அவ்வளவு சேர்ந்து ஒரே இடத்துல தான் இருக்கு, ஒரே புள்ளியா தான் இருக்குது. அதான் கருமையம். அவ்வளவுல இருந்து எத்தனை கோடி தடவை எடுத்தாலும் அது மாறாது. இது என்ன ஜெராக்ஸ் மிஷின் பாருங்க. அத்தகைய ஒரு பெரிய ஆற்றல் ஒவ்வொருவருக்குள்ளவும் அடங்கி இருக்கிறதுனால நீங்க எதை வைக்கணும்? மறுபடியும் யார் பேர்லயோ கோபப்படுறீங்க, உடம்பெல்லாம் கெட்டு போகுதுன்னு வச்சுங்க, அது பதிவாகி அங்க சுருங்கி போகுது. மறுபடியும் அந்த நிகழ்ச்சி நினைக்கிற போது அதே சிரம் தான் வருது, அதே ரத்த ஓட்டம், அதே இது பிளட் பிரஷர் எல்லாம் வந்துடும். அப்போ எந்த செயல் நல்லதோ அதையே அடுத்தடுத்து செய்யறதுக்கு பழகிக்கொண்டு, எந்த செயல் துன்பம் தருமோ அதை விட்டுடணும். அதற்கு நீங்க முயல்ற போது முடியறதில்லை, அதுவே வந்து நிக்குது. ஆஹ் அவன் வந்து என்னை வந்து ஏணி மாதிரியா இருக்குன்னு சொன்னானே, அவனை உடை உதைக்கணும். அதே திருப்பி திருப்பி தான் வரும். அந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருந்து காரணம் என்னன்னா, இந்த ஜீவகாந்த சக்தி ஓடும் போது முன்ன எப்படி அவனை நினைச்சோம், அவன் சொல்ல நினைச்சோம், அப்ப எந்த காட்சியில எத்தனை கோடி அணுக்கள் அந்த ஜீவகாந்த சக்தி ஓடி அந்த காட்சி ஆகணுமோ அந்த பதிவு இருக்குதுங்க. இப்போ மீண்டும் தானாகவே அது ஓடும் போது அங்க அதே காட்சி வந்துடும். அந்த காட்சி வந்த உடனே அதுக்கு தகுந்த உணர்ச்சி உடல்ல உள்ள செல்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு முயற்சி. அதனால எல்லா பதிவுகளுக்கும், அதாவது கருவமைப்புல உள்ள பதிவுகள் எல்லாம் கூட, இப்போ அப்பாவுக்கு என்னுடைய தந்தையார் சாராயம் சாப்பிட்டு பழகிருந்தாருன்னு வச்சுங்க. ஆஹ் நான் சாப்பிடல அப்படியே இருக்கேன். ஆனா எங்கேயாவது கொஞ்சம் சாராயம் வாசனை வந்ததுன்னா கொஞ்சம் பிடிச்சாப்புல இருக்கும். அது என்னமோ அது கொஞ்சம் காரணம் இந்த உடல்லையும் உயிர்லையும் அந்த பதிவு இருப்பதனால அத அது தனக்கு வேண்டியதாகவே இருக்குது. அது எல்லாம் அடங்கி இருக்குது. எல்லா ஜீவன்களுடைய நாம் எத்தனை கோடி ஜீவனை கடந்து இப்ப மனிதனாகி வந்திருக்கிறோமோ அத்தனை கோடி உயிர்கள்ல இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அத்தனை.
ஒரு டெஸ்ட் வேணுமா? ஒரு பத்து குழந்தைகளை கூப்பிட்டுங்க. எல்லாம் ரெண்டரை வயசு ரெண்டு வயசு இதுல இருந்து நாலுக்குள்ள வச்சுக்கோங்க. ஒரு பத்து குழந்தைகள், அதுங்களுக்கு வேண்டிய விளையாட்டு சாமான்லாம் மை மத்தியில போட்டுடுங்க. அத சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்து இடத்துல பத்து வலை மாதிரி ஒரு குகை மாதிரியே வலைகளை செய்து வைங்க. கொஞ்சம் ஏணி மாதிரி ஏறுறதுக்கு தகுந்தவாறு வச்சு வைங்க. அந்த மாதிரி பல வகையா வச்சிருங்க. இதெல்லாம் விளையாடிட்டே இருக்கும். விளையாடிட்டே இருக்கிற போது அந்த அந்த பார்த்தா அந்த வலையோ அல்லது ஏறி போறதோ பார்த்ததுன்னா இதெல்லாம் போட்டுட்டு அங்க வலையில போய் விழும் தலைய. அந்த மாதிரி இருந்த அடிப்படை அங்க உள்ள இருக்குது. சந்தர்ப்பம் வர்ற போது அது வெளிவரும். இதுல நம்ம இருக்கக்கூடிய பதிவுகள்ல இன்றைய நிலைக்கு இந்த அறிவுக்கு இந்த வாழ்க்கைக்கு தேவை உள்ளதும் இருக்கும், தேவையில்லாத இருக்கும். அதை கண்டுபிடித்து தேவையில்லாதனவற்றை அதுக்கு சக்தி இழக்க செய்யணும். அதுக்கு இந்த மூளையினுடைய அணு எடுக்கிறத அது ஓடுற வழியாவே ஓடிட்டு இருக்குது பாருங்க, அதை மாற்றி அமைக்கணும். நாம் என்ன மாதிரி நினைக்கிறோமோ இப்படிதான் போகணும் என்று சொல்லி மாற்றி அமைக்கிறது தான் பிரெயின் செல்ல நம்முடைய நினைவை செலுத்தி அவைகளெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ற ஒரு சக்தி கொடுக்குறோம் பாருங்க அங்க. அதுதான் துரிய நிலை யோகம். அத திருமூலர் அவன் அதாவது யோக முறையில சொல்றதை விளக்குறாரு. தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்ச வைப்பார்கள். முன்னை வினை என்றது சஞ்சித கர்மம், நீண்ட காலமாக வந்த கருவமைப்பு பதிவுகள் முடிச்ச வைப்பார்கள். பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள். பின்ன வினை என்னன்னா, நீங்க உட்கார்ந்துட்டே இருக்கீங்க, எதுவோ காரணமே இல்லை, ஏதோ ஒண்ணு செய்ய நினைக்கிறீங்க. அப்போ அது எங்க இருந்து வந்ததுன்னு பார்த்தா ஏற்கனவே அம்மா அப்பாவோ அல்லது பாட்டம் புட்டனோ எதுவோ அவங்க செய்து அந்த பதிவு இருக்கு. அது காலியும் பண்ணல, அது இங்க தேவையும் இல்லாத அது இல்லாத இருக்குது. ஆனா அது அந்த ஃப்ரீக்குவன்சி, மென்டல் ஃப்ரீக்குவன்சி, மைண்ட் அந்த நிலைக்கு வர்ற போது அந்த ஆழ்ந்த இதுல அதுவே வந்து எடுத்து காட்டும். ஆஹ் அந்த ஊருக்கு போகணும் அல்லது அதை செய்யணும் என்று. அதாவது கருவமைப்பு பதிவுகள் எல்லாம் கூட எண்ணங்களாக வரும். இப்ப இது தேவைதானா பார்த்தீங்கன்னா அதுல தேவை, அதை செய்தா என்ன விளையும் என்றது பார்த்துதான் அந்த விளைவு எனக்கு தேவையில்லை, அதனால எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனா மீண்டும் மீண்டும் அது வரும். இந்த மாதிரி தேவையில்லாத அதை அடியோட மாத்தணும்னு சொன்னா இங்கே தியானம் செய்து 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 அதுக்கு போதிய வலு கொடுத்து நீங்க இப்படி செய்யக்கூடாது, நானே இந்த மாதிரி எண்ணமே எனக்கு வேண்டாம் என்று முடிவு எடுத்த போது அதுக்கு தகுந்தவாறு புதிய லைனை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அந்த பிரெயின் செல்ல இருக்கக்கூடிய போலாரிட்டி உன்னோட ஒண்ணு புதிய லைனை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அதனால மீண்டும் அந்த எண்ணம் வரும். அதான் முன்னாடியே யோசனை பண்ணி முடிவு கட்டினேன், அது தேவையில்லை, அதுக்கு வலுவே இருக்காது. அப்படி இழக்க செய்யணும்னு சொன்னா அப்படி மாற்றி அமைக்கணும். முன்னை வினையை முடிச்ச வகுப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசுவார்கள். பின்னை வினைன்னா பின்னால செய்யக்கூடிய புகு வினை என்று சொல்றது. இனி புக போறோம், அதான் ஆகாமிய கர்மம்னு சொல்லுவாங்க. இது சஞ்சித கர்மம். ஆகாமிய கர்மம்னா ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி செயலில் ஆழ்த்த வல்ல வினைக்கு ஆகாமிய கர்மம் என்று சொல்லி இந்த சொற்பொழிவை இதோட நிறைவு செய்யறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.